ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே, ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே, வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, வானம் முடியும் இடம் நீதானே, காற்றை போல நீ வந்தாயே, சுவாசமாக நீ நின்றாயே, மார்பிலோரும் உயிரே, ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே. வணக்கம் நண்பர்களே. chinmayi வாய்ஸில் இந்த பாடல் அற்புதமான பாடல், நீங்கள் கேட்டிருப்பீங்க. chinmayi சுற்றி இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகக்கூடிய பிரச்சனைகள், chinmayiக்கு எழுந்த அநீதிகள், அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். நான் ஏற்கனவே பாடின பாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால், chinmayi அவர்கள் தமிழ் திரைப்படத்திற்கு பாடின முதல் பாடல் இந்த கன்னத்தில் முத்தமிட்டால் பாடல். அற்புதமான குரல், என்ன ரசனையான நம்ம கேட்குற மாதிரியான பாடல். இப்படிப்பட்ட ஏகப்பட்ட பாடல்களை வந்து chinmayi அவர்கள் வந்து நமக்கு தந்திருக்காங்க. இந்த பாடல் எழுதுனது பார்த்தீங்கன்னு சொன்னால் கவிப்பேரரசு vairamuthu அவர்கள். உங்களுக்கு தெரியும், vairamuthu அவர்களுக்கும் chinmayi அவர்களுக்கும் தான் இப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து ஓடிட்டுருக்கு. 2018 மீ டூ அப்படிங்கிற வந்து பெண்கள் தங்களுக்கு இழைக்கப்பட்ட இந்த பாலியல் சீண்டல்கள் இல்லைன்னா பாலியல் வன்முறை தொடர்பான பிரச்சனைகளை வந்து வெளி உலகத்துக்கு பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து இந்த மீ டூ வந்து உருவாக்கி கொடுத்தது. பலருக்குமே மிகப்பெரிய ஒரு தைரியத்தை கொடுத்த ஒரு விஷயமாக இது பார்க்கப்பட்டது. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலரையும் குற்றம் சாட்டின ஒரு இது, தமிழ்லையும் சரி, ஹிந்திலையும் சரி, மலையாளத்துலையும் சரி, பல்வேறு மொழிகளில் வந்து பெண்கள் தானே முன்னுக்கு வந்து தங்களுடைய பிரச்சனைகளை வந்து பேசினாங்க. எங்களுக்கு எதிராக என்னென்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத வந்து துணிச்சலாக வந்து பேசினாங்க. அப்போ தான் chinmayi வந்து கவிஞர் vairamuthu அவர்களை பற்றி ஒரு பிரச்சனையை வந்து இங்கே எழுப்புனாங்க. அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக, ஒரு விவாத பொருளாக தமிழ் திரைப்பட உலகத்தில் மாறுச்சு. பலருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் அது இருந்தது. என்னென்னா, vairamuthu அவர்கள் வந்து என்னை வந்து தொந்தரவு பண்ணார், பாலியல் ரீதியாக என்ன சீண்டினார், தவறாக நடக்கிறதுக்கு முற்பட்டார். இதை எதிர்த்து நான் பல விஷயங்களை செய்யும்போது என்னை வந்து இந்த திரைப்படத்துறையிலே இருக்க விட மாட்டேன், இந்த பாட்டு பாட விட மாட்டேன், உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, இப்படிப்பட்ட மிரட்டல்கள் எல்லாம் எனக்கு வந்தது அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, இன்னும் பலருக்கும் வந்து இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நான் வெளி உலகத்துக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அந்த நேரமே 2-3 பேர் வந்து இதை பற்றி பேசினாங்க. chinmayi அவர்கள் vairamuthu அவர்களை பற்றி மட்டும் இல்லை, இன்னும் சிலரை பற்றியும் வந்து அந்த மீட்டு இதில் வந்து பேசினாங்க. அப்போதைக்கு அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாச்சு. அதுக்கு பிறகு இவங்களுக்கு chinmayi அவர்களுக்கு வந்து திரைப்படத்தில் வந்து பாடக்கூடிய வாய்ப்புகள் வந்து மறுக்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, அவங்க வந்து ஒரு என்ன டப்பிங் ஆர்டிஸ்ட், அவங்க வந்து ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாக பலருக்கு வந்து குரல் கொடுத்துருக்காங்க, பல நடிகைகளுக்கும். அதுலேருந்து விலக்கப்பட்டதாக, அவங்களுக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்பட்டதாக அவங்க வந்து சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் நமக்கு தக் லைஃப் சினிமாவில் வந்து முத்தமழை பாடல் பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு உருவாச்சு. ஸ்டேஜில் பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த இசை நிகழ்ச்சியில். அது உண்மையிலேயே ஒரு பேர் ஆனந்தமாக இருந்தது. அந்த குரல் நம்ம கேட்கறதுக்கு என்ன ஒரு இனிமை, என்ன ஒரு அழகு அந்த குரல் கேட்கறதுக்கு. அப்படியே நம்ம ரசித்து அப்படியே லயிச்சு போயிடலாம். அந்த மாதிரியான ஒரு குரல் வளமாகவும் அவங்க பாடின விதமும் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது. இது வந்து வைரலாச்சு, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வைரலாச்சு. பலரும் வந்து இதை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. ஏன் chinmayiக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிறத வந்து பலரும் கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. ரசிகர்கள் மத்தியில் இது மறுபடியும் பேசு பொருளாக வந்து மாறுச்சு. அப்போ இவங்களுக்கு வந்து தமிழில் வந்து வாய்ப்பு இல்லாததுனால தான் இவங்களை வந்து ஹிந்திலையும் தெலுங்குலையும் பாட வச்சாங்களா? ஏன்னா தக் லைஃப் படத்தில் வந்து தமிழில் பாடி இருக்கிறது வந்து தீ அவர்கள் பாடியிருக்காங்க. படத்தில் அந்த பாடல் வைக்கல, அது வேற விஷயம், அது வேற பஞ்சாயத்து, சரி அதுக்கு நம்ம போக வேண்டாம். அப்போ தமிழில் வந்து பாடியிருக்கிறது வந்து தீ பாடியிருக்கிறாங்க, தெலுங்குலையும் ஹிந்திலையும் வந்து chinmayi பாடியிருக்கிறாங்க. அப்போ தமிழில் அவங்கள பாட வைக்காததுக்கு காரணம் என்ன? இதில் வந்து தீ அவர்களுடைய குரலை நம்ம குறைச்சி மதிப்பிடவோ இல்லைன்னா அதை விட சிறப்பாக இருந்தது chinmayiயுடைய குரல் அப்படிங்கிறது சொல்றது நம்முடைய நோக்கம் இல்லை.
தீ அவர்களுடைய குரல் வந்து தனித்துவமான குரல், ஒரு வேற மாதிரியான ஒரு தொனி அது. அந்த குரல் வந்து வேற ஒரு காட்சி படிமங்களை வந்து நமக்கு கண்ணுக்கு கொண்டு வரக்கூடிய மாதிரியான வித்தியாசமான வேறுபட்ட ஒரு குரல். அந்த குரல் வந்து நல்ல குரல் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் chinmayi அவர்கள் வந்து பாடின பிறகு நமக்கு வந்து அந்த அந்த அழகு அப்படியே லயிச்சு கேட்ட விஷயம் இருக்குல்ல. இந்த நாள் வரைக்கும் இவங்க எங்கே போயிருந்தாங்க, என்ன ஆச்சு இவங்களுக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம திருப்பி திருப்பி வந்து கேட்டுட்டு இருந்தோம். அப்போ தான் மறுபடியும் வந்து கூஜாவிலேருந்து பழைய பூதங்கள் எல்லாம் கிளம்பி வர ஆரம்பிச்சது. இந்த ராதா ரவி அவர்கள் வந்து என்ன குற்றம் சாட்டுறாங்க, இதுக்கும் எனக்கும் தொடர்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசினார். ஆனால் chinmayi அவர்கள் தொடர்ந்து வந்து பேட்டிகள் வந்து பல மீடியாக்களில் வந்து பேட்டி வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதில் வந்து அவங்க பேசும்போது ராதாரவி அவர்கள் தான் வந்து டப்பிங் யூனியனில் பொறுப்பில் இருக்கக்கூடியவர், அவர் சொல்லி தான் இது நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்காததுக்கு காரணமே இவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸு தான். இப்போ vairamuthu அவர்கள் வந்து தனக்கு இருக்கக்கூடிய அரசியல் பலத்தை பயன்படுத்தி இதை வந்து என்னை வந்து முடக்கக்கூடிய வேலையை வந்து செஞ்சார் அப்படிங்கிறது தான் அவங்க வந்து பேசுகிறாங்க. என்னென்னா 5000 ரூபா தான் டப்பிங் யூனியனுக்கான ஆயுள் சந்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நான் ஒரு 15,000 ரூபா துவக்கத்திலே நான் கொடுத்துட்டேன். அப்படி இருந்த பிறகும் என்னை வந்து விலக்கி இருக்காங்க. ஏன்னா இந்த விஷயத்தில் ராதாரவி அவர்கள் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சந்தா ஒழுங்காக கட்டலை, அதனால தான் அவங்கள விலக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்னார். இப்போ இது வந்து ஒரு சரியான வாதமாக ஒரு நியாயமான இதாக வந்து நமக்கு படலை. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், இவ்வளவு குரல் வளம் இதுவும் இருக்கிறவங்க, இவ்வளவு திறமசாலியாக இருக்கிறவங்கள வந்து நிச்சயமாக வந்து அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. அதாவது நீங்கள் பிரச்சனையை வேற விதமாக அணுங்க, ஆனால் ஒரு தன் மீது ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு நபரை முடக்கிறதோ, அவருடைய திறமை வெளியில வராத அளவுக்கு வேலைகளை செய்கிறதோ, அவங்களுடைய வாழ்க்கை என்னன்னா பொருளாதாரம் அதுதானே. அவங்க பாடிட்டு இருக்காங்கன்னா அதுதான் அவங்களுக்கு பொருளாதாரம், டப்பிங் கொடுக்குறாங்கன்னா அதுதான் அவங்களுக்கு பொருளாதாரம். அப்போ முற்றிலும் அவங்க சாப்பிடக்கூடிய வேலையை, அன்றாடம் செலவுக்கான வேலையை வந்து நம்ம முடக்கிறது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இதில் வந்து இன்னொரு நபர் வந்து இப்போ இணைஞ்சிருக்கிறாரு, நம்ம கங்கை அமரன் சார், இசையமைப்பாளருக்கு கங்கை அமரன் வந்து இவருக்கு எதிராக வந்து குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. அவருடைய நண்பர் தான் vairamuthu அவர்கள். ஆனால் அது என்னன்னு தெரியல, என்ன காழ்ப்புணர்ச்சின்னு தெரியல. உண்மையிலே நம்ம நியாயத்தை பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றாரா, இல்லைன்னா தன்னுடைய அண்ணனுக்கு எதிரியாக வந்து இப்போதைக்கு vairamuthu இருக்கிறாரு. அதனுடைய அடிப்படையில் இவர் பேசுகிறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. ஆனால் குற்றம் வந்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவங்கள வந்து குற்றப்படுத்துவது இல்லைன்னா அவங்க அப்படி செய்திருக்காங்க அப்படின்னு சொல்றது எந்த வகையிலும் குற்றம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. கங்கை அமரன் அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, vairamuthu அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பாடல் ஆசிரியர் தான், நல்ல கவிஞர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் நல்ல மனுஷன் இல்லை அப்படிங்கிற மாதிரி போட்டு உடைக்கிறார். இதே மாதிரி வந்து தன்னுடைய அண்ணன் இசைஞானி இளையராஜாவுக்கு எதிராகவும் அவர் பேசியிருக்கிறார். அப்போ அவருடைய வாதங்களை நம்ம எப்படி எடுக்கணுங்கிறது தெரியலை. ஆனால் இந்த விஷயம் chinmayi சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப சீரியஸான விஷயம். ஏன்னா அவங்க இப்போ பேட்டிகள் கொடுத்துட்டு இருக்கிறதுல என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்னட்ட வந்து நம்ம இதை பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி vairamuthu அவர்களுடைய சார்பில் நபர்கள் வாராங்க, வந்து என்கிட்ட பேசுகிறாங்க, அதுக்கு நான் ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லி chinmayi அவர்கள் சொல்கிறாங்க. என்ன இதுன்னா, இப்போ கூட பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துருங்க, எழுதி கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வேலையை வந்து செய்யலாமே அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக வந்து அவங்க சொல்கிறாங்க. அவங்களுடைய இதுதான் பதிவு தான் இது எல்லாமே. அப்போ அவங்க மன்னிப்புனா என்ன, மன்னிப்பு கேட்க முடியாது, சமரசம்னா என்ன சமரசம், அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறாரா, அந்த மாதிரி எல்லாம் கேட்டிருக்காங்க. இது நான் சொன்னதில்லை, chinmayi அவர்களை வந்து சொன்ன விஷயம், ஒரு பேட்டியில் வந்து சொன்ன விஷயம். அந்த அளவுக்கு எமோஷ்னலாக இருக்காங்க அப்படிங்கிறது தான். இதை வந்து chinmayi அவர்களை ஒரு மாதிரி தரக்குறைவாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொன்னதில்லை. அவ்வளோ எமோஷ்னலாக தன்னுடைய வாழ்க்கையை வந்து இந்த அளவுக்கு தான் எழுந்து வரவிடாமல் செய்யக்கூடிய வேலையை வந்து vairamuthu அவர்களும் அவரை சார்ந்த நபர்கள் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி கொந்தளிப்புல இருந்து தான் இந்த விஷயங்களை வந்து அவங்க பேசுறாங்க அப்படிங்கிறத நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நான் வந்து எனக்காக மட்டும் பேசலை, இந்த ஃபீல்டில் வந்து மிகப்பெரிய பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கு. vairamuthu அவர்கள் பேர்ல இன்னுமே 15-16 பேர் வந்து இருக்காங்க, பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. வைரமுத்துவால பாதிக்கப்பட்ட பெண்கள் 15-16 பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் சேர்த்து தான் நான் குரல் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து அவங்க சொல்றாங்க. என்ன இருந்தாலும் அதிகாரத்தை பயன்படுத்தி மறைமுகமாக ஒரு நபரை முடக்கிறது, முடக்க நினைக்கிறது, அவங்கள எழும்ப விடாம அடிக்கிறதுங்கிறது மிக மிக மோசமான செயல் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த விஷயத்துல நம்ம பார்க்க வேண்டியது. உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுடைய பிரச்சனைகளாக இருக்கட்டும், நீங்க அதை எந்த விதத்திலேயாவது கோர்ட்லேயோ போலீஸ் ஸ்டேஷன்லேயோ எந்த விதத்துலையாவது அதை பேசி தீருங்க. இந்த குற்றச்சாட்டுகளுக்கும் இதுக்கெல்லாம் எப்படி தீர்வு வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியலை இது வரைக்கும். இல்லைன்னா கேரளாவில் வந்து அமைச்ச மாதிரி ஒரு கமிஷனை தான் அமைக்க வேண்டியது இருக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள். அதை வந்து அரசு செய்யுமா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியலை. நிச்சயமாகவே வந்து இது வந்து தீர்க்கப்பட வேண்டிய விஷயம். இந்த மாதிரியான பெண்களுக்கான அநீதிகள் வந்து நிச்சயமாக நடக்கக்கூடாது. அது வந்து திரைப்படத்துறையில் மட்டும் இல்லை, எந்த துறையாக இருந்தாலும் சொல்லுவேன். ஐடி துறையில் வந்து எவ்வளோ பெண்கள் வேலை பார்க்குறாங்க, ஆண்கள் வேலை பார்க்குறாங்க, இன்னும் பல்வேறு நிறுவனங்களில் வேலை பார்க்காங்க. எல்லா இடத்துலையும் வந்து இந்த ஹராஸ்மெண்ட் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. அப்பப்போ செய்திகள் நமக்கு வந்துட்டு தான் இருக்குது. இந்த நிலைகள் எல்லாம் மாறணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நிலைப்பாடு. ஆனால் ஒரு குற்றச்சாட்டு ஒருத்தர் சொல்கிறாங்கங்கிறத வச்சு, தன்னுடைய பேரை வந்து நாசம் பண்ணுறாங்கங்கிறத வச்சு அவங்கள முடக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடாது. ஒரு திறமசாலியை வந்து பாட விடணும், அவங்களுடைய வேலையை அவங்களுடைய தொழிலை அவங்க செய்கிறதுக்கு விடணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வையாக இந்த விஷயத்தில் இருக்குது. மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் ஒரு விஷயத்தில் நம்ம வந்து பேசுவோம். தொடர்ந்து சந்திப்போம். தொடர்ந்து திரைக்குறளுக்கு நீங்கள் ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.